நான் நாக்கு மடிச்சு கட்டு பேசுவேன், என்னை இப்படி பண்ணுவேன்.
இங்க ஏங்க ஏங்க நீ அடிக்க வரணும்.
நான் அப்படி வந்தியா இல்லையா நீ?
வணக்கம் மக்களை, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நீ கிச்சன்ல வந்து அமித்தும் வினோத்தனுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அமித் வந்து பூரி சுட்டுட்டு இருக்காரு. அது வந்து சரியா வேகல. அதுக்கு வந்து வினோத்தன் என்ன பண்ணிட்டாருன்னா, கமருதீனை கூட்டிட்டு வந்து கேப்டனை கூட்டிட்டு வந்து காட்டுறாரு. இவரை வந்து சரியா பூரி சுட மாட்டாரு, பூரி வந்து சைடுல வேகவில்லை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவர் அமித் என்ன பண்ணார், கோவப்பட்டு சொல்றாரு சொல்லிட்டு கேப்டன் சொல்லிட்டு நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்லை அப்படின்ற சொன்னோடனே அவர் வினோத்தன் என்ன சொல்றாருன்னா பதிலுக்கு, உனக்கு எல்லா வேலையும் செய்யற, எல்லாமே உனக்கு செய்ய தெரியுது, ஆனா உனக்கு பூரி மட்டும் தான் சுட தெரியல, அதை ஒத்துக்கையா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவர் டக்குன்னு அமித் டக்குன்னு டென்ஷன் ஆகி அப்பனா வா நீ வந்து சுடு அப்படின்ற மைக்கு அவரும் பதில் சொல்றாரு. சரின்னு வினோத்தன் போய் பூரி சுட போறாரு. அப்போ வந்து வினோத்தன் சும்மா பேச்சுக்கு என்ன சொல்லிவிட்டாரு, ரொம்ப ஓவரா பண்ணாதே பையன் நார்மலா சொல்றாரு. பதிலுக்கு அமித் என்ன சொல்றாரு, நீ ரொம்ப ஓவரா பண்ணாதே போயிட்டு இருக்கல. டக்குன்னு பாத்தீங்கன்னா வாக்குவாதம் கொஞ்சம் பெருசா ஆரம்பிச்சது. நான் என்ன உன்னை டிஸ்டர்ப் பண்ணேன்னு வினோத்தனை கேட்க அவங்க சொல்ற, நீ அப்போதும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருக்க அப்படின்னு சொன்னோடனே இவரும் திருப்பி கத்த ஆரம்பிச்சாரு, வினோத்தும் கத்த ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கத்திட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வினோத்தனை போய் உட்காண்டாரு. அமித்தும் போய் பூரி சுட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, அமித் வந்து நீ நாக்க முடிச்சு சண்டைக்கு வருவ அடிக்க வருவன்ற மாதிரி சொன்னேன். இவருக்கு சாக்காயிட்டாரு, வினோத் சாக்காயிட்டாரு. நான் போய் உன்னை அடிக்க வந்தேன் அப்படின்னு இல்ல நாக்க முடிச்சு குத்துற மாதிரி வந்தேன் அதை நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அமித் இதுன்னு சொல்றாரு, நான் வினோத் மேல எவ்வளவு பாசம் வச்சுக்கணும் எனக்கு தெரியும், உங்க எல்லாத்துக்கும் தெரியும்ல, அப்புறம் இவ்வளவு தூரம் சண்டைக்கு வர மாதிரி இவ்வளவு தூரம் துள்ளிட்டு வராரு, நான் இதை அவர் போர்ட்ரேட் பண்ண மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னேன். வினோத் சொல்லு, நானும் உன் மேல பாசம் தான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஓகே மக்களே, இதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது மக்களே. ஒரு சின்ன பூரிக்கு வந்து இவ்வளவு பெரிய சட்டம் வந்திருக்குன்றது சின்ன காமெடியா தான் இருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிற கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற மக்களே. நன்றி, இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.